வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். பஞ்சமி நிலம் அப்படின்னு திராவிட கட்சிகளால அவர்கள் சார்ந்த அவர்களோடு இணைந்து செயலாற்றக்கூடிய பல கட்சியினர் அவங்க பேசுவாங்க, பஞ்சமி நிலம், பஞ்சமி நிலம் மீட்பு அப்படின்னு பேசுவாங்க. இந்த பஞ்சமி நிலம் அப்படின்னா என்ன பாப்போமா? வெள்ளைக்காரன் இங்க வந்தான், நாடு பிடிக்க வந்தான், நாட்டை பிடிச்சான், அடிச்சு பிடிச்சான், இங்க ஆண்டான். அப்புறம் அவனுக்கு புரிஞ்சிருச்சு நம்ம இந்த நாட்டை விட்டு போக போறோம் அப்படின்ட்டு. ஒரு 150 வருஷம் அதுக்கு மேல ஒரு 100 வருஷம் போரிட்டு பிடிச்சிருக்காங்க. 150 வருஷத்துக்கிட்டக்க இந்த நாட்டை ஆண்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 100 வருஷம் ஆட்சிக்கு பிறகே வந்து அவர்களுக்கு எதிராக இங்க நிறைய போராட்டங்கள் வலிமை பெற ஆரம்பிச்சிருச்சு. உலகெங்கிலும் பிரச்சனை. காலனி ஆதிக்க நாடுகளிலே மக்கள் எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலனிஸ், பிரிட்டிஷ் காலனிஸ் மட்டுமல்ல, பல ஐரோப்பிய நாடுகள் அவங்க பிடிச்சு வச்சிருக்கிற நாடுகள்ல எல்லாம் வந்து போராட்டம் வலிமையாகுது. அவங்க விட்டுட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. வெள்ளைக்காரனுக்கு புரிஞ்சு போச்சு, நம்ம இந்த நாட்டை விட்டு கிளம்ப போறோம். அப்படி கிளம்பும் போது இந்த நாட்டு பூர்வ குடிகள் நாம போரிட்டு, நம்மோட போரிட்டு தோத்து ஏதிலிகளாக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட ஒரு இனமான இந்த பறையர் பஞ்சமர் அப்படிங்கிற இந்த இனம் அவங்க ரொம்ப கடநிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அவர்கள்ட்ட இருந்து தான் இந்த நிலங்களை எல்லாம் நாம அடிச்சு பிடுங்கணும். இப்ப நம்ம போகும்போது அவர்களுக்கு இந்த நிலத்தை வழங்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட 12 லட்சத்திற்கும் மேலான ஏக்கர் நிலங்களை இந்த மக்களுக்கு வழங்கி சென்றார்கள். அந்த நிலத்தை யாருக்கும் விற்கவும் முடியாது, வேற யாரும் வாங்க முடியாது, அப்படி வாங்கினா அது செல்லாது அப்படிங்கிற ஒரு சட்ட வரைமுறைகளோட அந்த நிலங்களை இந்த மக்களுக்கு கொடுத்தாங்க. விவசாயம் பண்றதுக்காண்டி தன்னிறைவோட அவங்க வாழணும், நாம போன பிறகு நல்லா இருக்கணும், அவங்க அவங்க சொந்த நிலத்துல விவசாயம் செஞ்சு நல்லபடியா வாழணும் அப்படிங்கிற நல்லெண்ணத்தின் பால் அவர்கள் தமிழ்நாடு அளவுல 12 லட்சத்திற்கும் மேலான ஏக்கர் நிலங்களை கொடுத்து சென்றார்கள்.
சரி, கொடுத்து சென்றார்கள். இந்த மக்கள் வெள்ளைக்காரனுடைய போரிட்ட காலத்திலேயே வந்து 2-3 தலைமுறை, அதுக்கு மேலான தலைமுறைகளா வந்து வெள்ளைக்காரனோட போரிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே இங்க வந்த படையெடுப்புகள்ல போராடி இருக்கிறாங்க. தொடர்ச்சியா போராடி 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 தன்னுடைய நிலங்களையும் வளங்களையும் தன்னுடைய வாழ்வியல் சீரையும் சிறப்பையும் இழந்து சிதறடிக்கப்பட்டு ஏதிலிகளாகவே சொந்த நிலத்திலேயே ஏதிலிகளாக வாழ்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்ட இந்த பறையர்களான பஞ்சமர்களுக்கு அந்த நிலங்களை எப்படி நம்ம தக்க வச்சுக்கணும், எப்படி வலிமையோட அதை காத்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நிலை அவர்கள்ட்ட இல்லை. அந்த தெம்பு, திராணி, அந்த ஒரு சாதுரியம், புத்திசாலித்தனம் அவர்களுக்கு இல்லாம போயிடுச்சு. எளியவன் ஆயிட்டான், இல்லாதவன் ஆயிட்டான். அப்ப அவன் எப்படி தக்க வைக்க முடியும்? வலியோர்கள் பறித்து கொண்டார்கள்.